வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம காதல் தலைப்பு வரிசையில நம்ம பேச போறது simma raasi. சிம்ம ராசிக்கும் காதலுக்கும் இருக்கிற தொடர்பு உலகத்துல வேற எந்த ராசிக்கும் யாருக்குமே இருக்க முடியும். சிம்ம ராசியில ஒருத்தர் பிறந்துட்டு அவங்க காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள விட பொய் சொல்றவங்க இந்த உலகத்திலேயே இருக்க முடியாது. ஆக சிம்ம ராசிக்கும் காதலுக்கும் உண்டான தொடர்பை அவங்களும் மறுக்க மாட்டாங்க, யாராலையும் மறைக்கவும் முடியாது. simma raasi மற்றும் காதல். சிம்ம ராசிக்காரர்களை போல உண்மையாக ரொம்ப டீப்பாக எமோஷனலாக யாராலும் காதலிக்க முடியாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு காதல் வந்துச்சுன்னா ரொம்ப டீப்பா இருக்கும். நிறைய காதல் வரும், ஆனா ரொம்ப டீப்பா இருக்கும். ஆனா ஒவ்வொரு முறையும் உண்மையாக தான் காதலிப்பாங்க. இது கொஞ்சம் கேட்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் காதல் என்பது ஒரு தடவை மட்டும் வர்றது இல்லை. இது நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க 5 பேரை காதலிக்கலாம், ஆனா 5 பேர்லயுமே ஒருத்தரை தான் ரொம்ப டீப்பா லவ் பண்ணிருப்பீங்க. இதுதான் உண்மை. அப்ப காதல் என்பது பலமுறை வந்தாலும் கூட, இயற்கையில யதார்த்தத்துல நான் பேசுறேன், ஒளிவு மறைவு இல்லாம பலமுறை வந்தாலும் ஒருவர் மீது தான் நீங்க அந்த அளவுக்கு காதலிக்க முடியும். அந்த காதலையும் பார்க்கக்கூடிய உச்சத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து, சுயமரியாதை இழந்து, எல்லாத்தையுமே கொடுத்து, பணம் எல்லாம் கொடுத்து காதலிக்கக்கூடிய ஒரு இதுதான் simma raasi தான். அப்ப அந்த சிம்ம ராசிக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்லாம் என்ன, அதை பத்தி பல முற்றிலும் மாறுபட்ட கோணங்கள்ல பார்ப்போம் வாங்க. முதல் விஷயம், சிம்ம ராசியை பத்தி பேசும்போதே தன்னுடைய ஆதிக்க குணத்தை காதல் மீது வைப்பார்களா சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னா, கண்டிப்பா தன்னுடைய லவ்வரையோ தன்னுடைய பார்ட்னரையோ டாமினேட் பண்ண பார்ப்பாங்க. இது எப்படி வெளிப்படும் அப்படின்னா அவங்களோட பேச்சு, நடை, உடை, பாவனை, சுபாவங்கள்ல வெளிப்படும். இது எந்த அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படின்னா அந்த காதலையே பிரேக் பண்ற அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கும். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற சிம்மராசி நேயர்களுக்கு கண்டிப்பா தெரியும் நான் பேசுறது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும். எப்படின்னா, தனக்கு தெரியாது, சிம்மராசி நேயர்களுக்கு தெரியாது இந்த மாதிரி பாதிப்பு அதை உண்டாக்க போகுதுன்றது சரி, சத்தியமா தெரியாது. பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஓ நம்ம இந்த தப்பை பண்ணோம், அதனால இந்த பாதிப்பு வந்ததுன்னு அவங்களே அதை சோகப்பட்டு வருத்தப்பட்டு உட்கார்ந்தாங்க. இது சிம்மராசியினுடைய இயல்பு. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உணர்ச்சி பூர்வமாக காதலிக்கக்கூடியதுல உலகத்துல அவங்கள மாதிரி முடியாது. உயிரை கொடுத்து உண்மையா காதலிக்கிறதுனா அது சிம்மம் தான். எல்லாத்தையுமே சிம்மம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா இருக்கும். பொய்யாவது சொல்லி 1000 பொய்யாவது சொல்லி அந்த காதலை சக்சஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல சிம்மத்துக்கு ஈடு இணை இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இதை நான் பேசும்போது நீங்க கை தட்டினா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு லைஃப் பார்ட்னர்ஸ் காதலிக்கிறவங்களோ அல்லது wife ஓ எவ்வளவு தூரம் அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படின்னா, ஊரு ஃபுல்லா சிம்மராசிக்காரங்களை மதிப்பான். ரோட்ல போற வரவன் கலெக்டர் மினிஸ்டர் கூட மதிப்பான். ஆனா இவங்களோட லவ்வரோ இவங்களோட wife ஓ இவங்களை மதிக்க மாட்டாங்க. இது எழுதி வச்சுக்கோங்க, பத்திரத்துல சைன் பண்ணியே கொடுக்குற. இவங்களுடைய லவ்வரோ இவங்களோட wife ஓ இவங்களை மதிக்க மாட்டாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இவங்க ரொம்ப எமோஷன் ஆகி ஒரு கட்டத்துல அவங்கள்ட்ட கீழே போய் குனிஞ்சு பேசுறது தான். அதனாலேயே அவங்களுக்கு இவங்களை கண்டா ஒரு ஏளனமா கூட இருக்கும். சிம்மம் வெளியில வந்து சிங்கமா இருக்கும், கர்ஜிக்கும். வீட்டுக்குள்ள அது ஒரு எலி மாதிரி தான். அதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு எவ்வளவுதான் கத்துனாலும் சண்டை போட்டாலும் கோபம் வந்தாலும் உள்ள மனசு வெள்ளை அப்படிங்கிறதுனால அவங்கள அதை புரிஞ்சிக்கக்கூடிய வாழ்க்கை துணை இருந்தால் தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா 90% சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கை துணை பிரச்சனையினால தினம் தினம் அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆணித்தனமான உண்மை. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு தன்னுடைய லவ்வருடைய அங்கீகாரம், அதாவது அவங்க லவ்வர் அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணாலோ wife ரெஸ்பெக்ட் பண்ணாலோ சொல்லவே முடியாது, நாட்டுக்கு ராஜாவா கூட ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஆளுங்க. ஆனா அந்த நிம்மதியை அவங்க லவ்வரோ wife ஓ கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சிம்மராசிக்காரர்கள் பொதுவா விவாகரத்தை அணுகும் போது அவர்களுடைய உணர்ச்சியும் மனநிலையும் எப்படி இருக்கும் அதை பத்தி பார்ப்போமா? அதாவது நம்ப மாட்டீங்க, வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய கொடுமை அப்படிங்கிறது இன்னைக்கு தேதியில உறவுல இருந்து பிரியறது தான். அம்மா பையன் பிரியறது, காதலன் காதலி பிரியறது, அப்பா மகள் பிரியறது, கணவன் மனைவி பிரியறது. இதுல இந்த உறவு பாதிப்புனால 12 ராசிகள்ல ரொம்ப கொடூரமா பாதிக்கப்படக்கூடிய மனோநிலைமை சிம்ம ராசிக்கு உண்டு. தவிப்பாங்க, புழு மாதிரி துடிப்பாங்க. இந்த விவாகரத்தை நினைச்சு அவங்க மனநிலை மிகப்பெரிய அளவுல உணர்ச்சிகரமாக பாதிக்கப்படும். உணர்ச்சியில அளவுல அதிகமா, ஏன் சில பேர் வந்து சைக்காட்ரிஸ்ட போய் டேப்லெட்ஸ் கூட எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா சுக்குநூறா ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். ஒரே வார்த்தையில சொன்னா சிம்மராசியால வந்து இந்த உறவு பிரிவை வந்து தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. நீங்க வேலை போனா தாங்கிடுவாங்க, பணம் 1 கோடி இழந்தா கூட தாங்கிடுவாங்க. இந்த உறவை பிரிஞ்சு பிடிச்ச ஒருத்தங்களை பிரியறதுங்கிறது சிம்மராசிக்கு அதை விட ஒரு கொடுமை இருக்க முடியாது அப்படிங்கிறது இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சிம்மராசிக்கும் தெரியும். கலப்பு மனம் திருமணம் செய்கிற சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய என்ன அவங்களுடைய வழிமுறை என்னவோ அதை தான் பின்பற்றுவாங்க. எதிராளியுடைய வழிமுறையை பின்பற்ற மாட்டாங்க. கணவனோ மனைவியோ, இப்ப ஒருத்தர் கணவர் சிம்மராசினா மனைவியை வந்து இவருடைய வழிமுறையை பின்பற்ற சொல்லி வற்புறுத்துவார். மனைவி simma raasi, கணவன் வேற ராசினா மனைவி என்ன பண்ணுவாங்க, என்னுடைய வழிமுறையை தான் நீ பின்பற்றணும்னு சொல்லி அவங்கள ஒரு பண்டிகை காலம், நேரம், விழா எல்லாத்துக்கும் அப்படிதான் பண்ணுவாங்க. இன்னொருத்தருடைய இதை வந்து பார்க்க மாட்டாங்க. திருமண உறவை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி ஆம்பளைங்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், தங்களுடைய தலைமை பண்பை வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, ஆபீஸுக்கு போயிட்டு வெளியில போயிட்டு சிங்கமா இருந்தீங்கன்னா அங்க சாக்ஸ் அவுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ள வரும்போது புருஷனாவும் அப்பாவாவும் வரணும். நீங்க வீட்டுக்குள்ளேயும் வந்து அதே அதிகாரம் அதே தோரணை அதெல்லாம் பண்ணீங்கன்னா குடும்பம் தான் பிரிஞ்சிடும். முன்கூட்டி நான் சொல்லும் போது இதை நீங்க கேட்டுக்கலாம், பின்னாடி பாதிக்கப்பட்டு கேட்க வாய்ப்பு இல்லை. அதனால சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சமநிலைப்படுத்தணும்னா வெளியில வேலையை பத்தி எல்லாமே ஆபீஸை பத்தின விஷயங்கள்லாம் வீட்டுக்கு வெளில விட்டுருங்க. வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா பொறுப்பான கணவன், அன்பான அப்பா, இதுதான் உங்களுடைய கடமை. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சுயமரியாதையுடைய உச்சகட்டம் சிம்மராசிக்கு தான். சுயமரியாதைன்னா அவங்கள மாதிரி கிடையாது. அந்த சுயமரியாதையவே காதலுக்காக நொறுக்கிடுவாங்க. இது கொஞ்சம் கேட்கறதுக்கு வினோதமா இருக்கும், ஆனா இதுதான் உண்மை. இருக்கிறதுலே வாழ்க்கையில இந்த உலகத்துல அதிகமா அவங்க பார்க்கறது சுயமரியாதை தான். அந்த சுயமரியாதையை காதலுக்காக நசிக்கிடுவாங்க simma raasi அன்பர்கள். திருமண பந்தத்துக்காக நசிக்கிடுவாங்க. அதை நினைச்சு வேதனையும் படுவாங்க. கல்யாணம் அப்படின்னு வரும்போது சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை வந்து பெரிய ஆளா சின்ன ஆளெல்லாம் பார்க்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அவங்க யாரா இருந்தாலும் சரி, ஏழை பணக்கார பொண்ணு அழகா இல்லை அழகா இருக்கு அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அழகா இருக்காரு அழகா இல்லைன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க. என்னன்னா அவங்களுக்கு அன்பு மட்டும் வேணும். சிம்மராசியுடைய வாழ்க்கை துணை என்னன்னா ரொம்ப ஈஸி இவங்களை ஹேண்டில் பண்றது. அன்பா பேசினா அடிமை ஆயிடுவாங்க, அதட்டி பேசினா ரொம்ப கஷ்டம், அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாது. இதுல முக்கியமான ஒரு விஷயம், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பிறகு இல்லை விவாகரத்துக்கு பிறகு மறுபடியும் ஒரு காதல்லையோ திருமணமும் எத்தனை காலம் எடுக்கும் மறுபடியும் ஒரு காதலை விழுறதுக்கு இல்ல திருமணத்துல ஈடுபடுறதுக்கு? உடனே பண்ணுவாங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உடனே நடக்கும். ஒரு திருமண பந்தம் முடிஞ்சதுன்னா அடுத்த க்ஷணமே அவங்களுக்கு இன்னொரு பந்தத்துல இருக்கணும். ஏன்னா they need love, longing for லவ்ன்றது இருக்கும். அதனால உடனே இன்னொரு காதல் இன்னொரு திருமணத்துக்குள்ள போறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்க செய்வாங்க. ஒரு கலப்பு திருமணத்துல மதம் மொழி வேறுபாடுகள்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாம் பெருசா தெரியாது சிம்மராசிக்கு. simma raasi வந்து அப்பாற்பட்டது, குளோபல் திங்கிங் இருக்கும். படிக்காதவர்களுக்கு கூட மிகப்பெரிய அளவுல ஒரு மனம் வந்து இருக்கத்தான் செய்யும் இயற்கையில. அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனம் தான் வேற ராசிக்காரர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப simma ராசிக்கு இருக்கக்கூடிய மெக்னானிமஸான ஒரு குணாதிசயங்கள் மற்ற ராசிகள்லாம் புரிஞ்சிக்க முடியாது. தனுசு ராசி புரிஞ்சுக்கிறதே கஷ்டம்னா மற்ற ராசியெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால இது மொத்த மொத்தத்துல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கள கையாளுவது கடினம். கலப்பு மனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மதம் அந்த வேற மொழி அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. அதெல்லாம் கடந்து அன்பு செலுத்தக்கூடியவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மேரேஜ் லைஃப்ல ரொம்ப எமோஷனலான டைம் அப்படிலாம் வருது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கேஷுவலா தெனாவட்டா ரொம்ப கலாய்க்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. எப்ப அந்த உறவு தன்னை விட்டு போகுதோ அப்பதான் இவங்களுக்கு சூடு பிடிக்கும். மிகப்பெரிய அளவுல அந்த உணர்வை நினைச்சு ரொம்ப டிப்ரெஷன்ல போய் வருத்தப்படுவாங்க. கையில இருக்கும் போது அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. கையை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதை பெருசா எடுக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, இவருடைய அன்பு உண்மை, இவருடைய எண்ணங்கள் உண்மை, அதை வெளிப்படுத்துற முறை தான் தப்பு.
இந்த காணொலியில simma raasi என்பவர்களுக்கான காதல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட முற்றிலும் மாறுபட்ட கேள்விகளுக்கான பதில்களை பார்த்தோம். வேறு ஒரு தலைப்பில் இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.